Siragadikka Aasai serial மீனாவுக்கு கல்யாணமாகாத. ஆமாங்க, சோஷியல் மீடியால பலரும் இப்போ அதிர்ச்சியில இருக்காங்க. விஜய் டிவில siragadikka aasai serial மூலமா மீனா அப்படிங்கிற கேரக்டர்ல கோமதி பிரியா ரொம்ப சூப்பராகவே அவங்களுடைய ஆக்டிங்கை கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த சீரியலுக்குன்னு தனி ரசிகர் பட்டாளமே உண்டு. அண்ட் மீனா கேரக்டருக்கும் ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. மதுரையை சேர்ந்த கோமதி பிரியாவுக்கு இந்த சீரியல் ஒரு பெரிய அளவுல பிரபலம் அப்படின்னே சொல்லலாம். விஜய் டிவியில சீரியல் பண்ணிட்டு இருக்க இவங்க ஒரு பக்கம் தெலுங்கு, மலையாளம்னு ரொம்ப பிஸியாவும் இருக்காங்க. கோமதி பிரியா மீனா அப்படிங்கிற கேரக்டர் மூலமா ரொம்பவுமே மக்கள் மத்தியில பிரபலமா இருக்காங்க. அண்ட் எல்லார் வீட்டு பொண்ணாவும் தான் இவங்க பார்க்கப்படுறாங்க. சீரியல்ல எவ்வளவு ஆக்டிவா இருக்காங்களோ அதே மாதிரி தான் சோசியல் மீடியாலையும் ரொம்பவே ஆக்டிவா இருக்காங்க. கிறிஸ்துவ முறைப்படி திருமண ஆடை அணிந்து பூங்கத்தோட இருக்கக்கூடிய ஒரு போட்டோவை அவங்களுடைய சோசியல் மீடியால ஷேர் பண்ணிருக்காங்க. இதை பார்த்த பலருமே அதுக்குள்ள திருமணமா அப்படின்னு கருத்துக்களை பகிர்ந்திருக்காங்க. இவங்க அந்த ஹேஷ்டேக்ல என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, குட் நியூஸ் வெட்டிங் ரீல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாவே தன்னுடைய கல்யாணத்தை பத்தி சொல்ல போறதா ஒரு ஹிண்ட்டை கொடுத்திருக்காங்க. ஆல்ரெடி மலையாள ஹீரோவை லவ் பண்றதா சில விஷயங்கள் வெளிவந்துச்சு. ஸோ வெயிட் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும் எப்போ அவங்களுடைய திருமணம் அப்படின்னு. ஆனா இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாரும் ரொம்பவுமே ஷாக் ஆகியிருக்காங்க.